الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ليسألوا لِيَسْأَلْ أحدُكم ربَّهُ حاجتَهُ كُلَّهَا حَتَّى يَسْأَلُ شِسْعَ نِعْلَهُ إِذَا انْقَطَعَ. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் துணையான முறையில் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தந்தல் புரிவானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் இல்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லியஸ்அல அஹதுக்கும் ரப்பஹு ஹாஜத்தஹு குல்லஹா, தன்னுடைய அனைத்து தேவைகளையும் உங்களுடைய ரப்பினிடமே நீங்கள் கேளுங்கள். எல்லா தேவையும் யார்கிட்ட கேளுங்க? உங்க ரப்பிட்ட கேளுங்க. ஹத்தா யஸ்அலு சிஸ்அ அலைஹி இதா இன்கதா, உங்களுடைய செருப்புடைய வாறு இருந்தாலும் என்ன பண்ணுங்க, ரப்பிட்ட கேளுங்க. ஹத்தா யஸ்அலு அல் மில்ஹ, உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டாலும் என்ன பண்ணுங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் திருமதி. நம்ம வாறு அறுந்து போச்சு, அல்லாஹ்ட்ட கேட்டா அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும். அதற்குண்டான காரியங்களை நாம் முனைப்புடன் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் உதவி தேடணும். யா அல்லாஹ் செருப்பை தச்சுதா, யா அல்லாஹ் எனக்கு உப்பு தான் அப்படின்னு கேட்டு உட்கார்ந்தா கிடைக்குமா? கிடைக்காது. அதுக்குண்டான முயற்சிகள் நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த உதவிகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடியது. அதே போல துஆ செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ செய்தாங்க? அதற்கு அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யர்ஃபஉ யதஹு யதைஹி, அவங்க துஆ செய்யும் பொழுது தம்முடைய கைகளை உயர்த்துவாங்க. ஃபி துஆஇ, பிரார்த்தனை செய்யும் பொழுது ஹத்தா யுரா பயாது இபத்தைஹி, அவங்க கையை உயர்த்துதல், அந்த உயர்த்துதல் அவங்களுடைய அக்குள் பகுதியுடைய வெண்மை தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அக்குள் பகுதியுடைய வெண்மை தெரிய அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கைகளை உயர்த்தி கொண்டு துவா செய்வாங்க என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, கான யஜஅலு இஸ்பஇ ஹிதாஅ மன்கபிஹி வ யதுஉ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்யும் பொழுது எது வரையும் கையை உயர்த்தலாம், கையை இப்படி உயர்த்தணுமா இப்படி உயர்த்தணுமா எது வரையும் உயர்த்தலாம் அப்படிங்கிற அளவுகோலை சொல்லுவாங்க. கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யும் பொழுது கான யஜஅலு, அவங்க துஆ செய்யக்கூடியவங்களாக இருந்தா இஸ்பஇஹி ஹிதாஅ மன்கபைஹி, அவங்களுடைய தோள் புஜம் வரையும் கையை உயர்த்துவாங்க. கை உயர்த்தது எவ்வளவு? தன்னுடைய தோள் புஜம் வரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை. அப்படின்னா அளவுகோல் என்ன? மேக்சிமம் கையை உயர்த்துவது தோள் புஜம் அளவுக்கு தான். இன்னொரு ஹதீஸ்ல வருது, கான இதா ஃபரஃபஅ யதைஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை உயர்த்துவாங்க. அந்த கையை தர்ஃப யதைஹி ஹத்ர மன்கபைஹி அவ் நமுகவா, என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தோள் புஜம் வரையும் தான் உயர்த்துவாங்க. சில ஹதீஸ்ல வருது இப்படி வருது, தன்னுடைய தன்னுடைய நெஞ்சு வரையும் கையை உயர்த்தி கொள்வார்கள், இப்படி வருது. தோள் புஜம் வரையும் அல்லது தன்னுடைய நெஞ்சு வரையும் என்ன பண்ணுவாங்க, கையை உயர்த்தி கொள்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. அப்படின்னா நாம் கையை உயர்த்தி துவா செய்யணும். உயர்த்தக்கூடிய அளவு என்னன்னா தோள் புஜம் வரையும் என்ன. அப்படின்னா அக்குள் பகுதி தெரியுதுன்னா கொஞ்சம் விரிவாக வச்சுக்குவாங்க, கொஞ்சம் இழுத்து வச்சுக்குவாங்க. அப்படின்னா இந்த பகுதி அந்த காலத்துல எல்லாம் சட்டை போல எதுவும் இல்லை, மேல துணியை தானே போட்டுக்குவாங்க. அந்த அப்ப இந்த அக்குள் பகுதி தெரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறதுதான். அதே போல சாயிபுன் யஸீத் அன் அபீஹி, சாயிபுன் யஸீத் அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதா ரஃபஅ யதைஹி மஸஹ வஜ்ஹஹு பியதிஹி, துஆ செஞ்சாங்க அப்படின்னா தன்னுடைய முகத்தில் தடவி கொள்வாங்க. கைய அல்லாஹ்வுடைய அருளை தான் கேட்கிறோம், நம்ம கையில அவனுடைய பரக்கத்தை கேட்கிறோம், அருளை கேட்கிறோம். அந்த அருள் அல்லாஹ் நம்முடைய கையில இறக்க கூட செய்யலாம். அதை முகத்தில் தடவி கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி கொள்வார்கள் என்பதையும் பைஹகி போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல் மஸ்அலத்து அன் தர்ஃபஅ யதைக ஹத்ர மன்கபை அவ் நஹவமா, நீங்க துஆ செஞ்சீங்கன்னா உங்களுடைய தோள் புஜம் வரையும் கையை உயர்த்தி கொள்ளுங்கள், அல்லது அதனுடைய அளவு அளவு அதை போன்றது நிலையில துஆ செய்து கொள்ளுங்கள். வல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவது என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த தஷீர பி அஸ்மஇ வாஹிதன், ஒரே ஒரு விரலை மட்டும் சுட்டி காட்டி, ஒரே விரலை மட்டும் சுட்டி காட்டி, வல் இப்திஹால் அன் தமுத்த யதைக, மீதி எல்லா விரலையும் தன் பக்கம், அப்படின்னா எல்லா விரலையும் தன் பக்கமும் ஒரு விரலை மட்டும் சுட்டி காட்டி நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்க என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. ஏன் அந்த ஒரு விரலை சுட்டி காட்டி இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னாங்க அப்படின்னா, ஷைத்தானை எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அந்த விரல் சுட்டி காட்டுதல் இருக்கட்டும். உன்னுடைய ஆத்மாவை நோக்கி உன்னுடைய நஃப்ஸ் இருக்குல்ல, நஃப்ஸுக்கு கெட்ட தீய செயல் எல்லாம் செய்ய சொல்லக்கூடியது நஃப்ஸு தானே, அது உங்கள் உங்களுடைய நஃப்ஸுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியதாகவும் இருக்கட்டும். ஷைத்தான் தீங்கு செய்யக்கூடிய ஷைத்தானுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியதாக அந்த செய்கனை இருந்து கொள்ளட்டும் என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா துஆ செய்வது எப்படி, இஸ்திக்ஃபார் செய்வது எப்படி என்பதை எல்லாம் நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா மின் முஸ்லிமின் யதுஉ, ஒரு முஸ்லிம் துஆ செய்கிறார், லைஸ ஃபீஹா இஸ்முன், அந்த துஆவில எந்த பாவத்தையும் அல்லாஹ் கேட்கல, வலா கதீஅத்துர் ரஹம், எந்த உறவு முறைகளையும் துண்டிப்பதை பற்றியும் அந்த துஆவில் அல்லாஹ்விடத்துல கேட்கல, இல்லா அஅதாஹுல்லாஹ், அப்படி இருந்துச்சுன்னா அல்லாஹ் அவருக்கு துஆவை அவர் கேட்டதை அல்லாஹ் கொடுத்து விடுவான். இல்லா அஅதாஹுல்லாஹ் பிஹா, அல்லாஹ் அவர் கேட்டதை கொடுத்து விடுவான். எந்த விதத்தில் கொடுத்து விடுவான்? இஹ்தா தலாத்தின், மூன்று விதத்தில் ஒரு விதத்தில் அல்லாஹ் கொடுப்பான். மூன்று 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 விதத்துல ஏதோ ஒரு வகையில அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன மூன்று விதம்? இம்மா ஐ யுஅஜ்ஜில லஹு தஅவத்துன், அல்லாஹ் அவர் கேட்டதை உடனே கொடுத்துடலாம். அது கேட்ட உடனே உடனே விரைவாக அல்லாஹ் கொடுத்து விடலாம். அது ஒரு வகை. இன்னொன்னு இரண்டாவது, வ இம்மா ஐ யத்தகிலஹா லஹு ஃபில் ஆகிரா, அவர் கேட்டதை அல்லாஹ் இந்த உலகத்தில் அவருக்கு நன்மை இல்லாமல் இருக்கலாம், அவர் கேட்டதை சேமித்து வைத்து அதனுடைய நன்மைகளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கலாம். ஒண்ணு இந்த உலகத்துல உடனே கொடுத்துடலாம், அல்லது அவருக்கு அது நல்லது இல்லாம இருக்கலாம், ஆனா அவர் கேட்டதை கொடுக்க வேண்டும் என்று நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் அதை சேமித்து அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கலாம். இம்மா ஐ யஸ்ரிப, மூணாவது என்ன அப்படின்னா, இம்மா ஐ யஸ்ரிப அன்ஹு மின சூ மிஸ்லுஹா, அவர் ஏதாவது தவறுகள் செய்திருந்தார், அந்த தவறுகளை அல்லாஹ் அவரிடத்துல நீங்கி நீக்கிடுவான்.
பாவமான செயல்கள் இருந்தா அந்த பாவத்தை விட்டு அல்லாஹ் அவரை நீக்குவான். எதனால? இந்த துஆவினால் ஒன்று உடனே கிடைக்கும், அல்லது மறுமையில கிடைக்கும், அல்லது நம்முடைய பாவங்கள் போக்கப்படும், நம்முடைய தீமைகள் நீக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்தால் இந்த மூன்றில் ஒன்று என்ன கிடைக்கும், ஏதோ ஒரு வகையில் அவருக்கு கிடைத்துவிடும். நாம கேட்கிறது என்னன்னா, கேட்டதெல்லாம் உடனே கிடைக்கும். கிடைக்குமானா அல்லாஹ் நாடினால் கிடைக்கும், அது நமக்கு நன்மையாக இருந்தால் கிடைக்கும். என்ன அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு நாம் துஆ செய்தால் அது கிடைக்கும் நிச்சயமாக. என்ன நமக்கு கிடைக்கல அப்படின்னா கிடைக்காவிட்டாலும் நாம் கேட்டது வீணாகாது என்பது என்ற எண்ணம் நமக்கு வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸ் இப்போ திருமதி திருமதி போன்ற அஹ்மது திருமதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ்.